9 மணிக்கு மேலே என்ன பேச வேண்டாம் வச்ச உங்கள் எல்லாருக்கும் நன்றி. வழக்கம் போல் நீங்கள் விஜயமணி சார் பேசும்போது சொல்லாதீங்க. அது யார் சீக்கிரம் முடிக்க சொன்னது? இங்கே வாங்க, இங்கேருந்து சொல்லுங்கள் சார், சீக்கிரம் முடிங்கன்ட்டு. இது யார் சொன்னது? என்ன கிண்டல் பண்ணுறீங்களா? ஏன் இவ்வளோ பேசுனாங்களா? ஏன் சொல்லாங்க? என்ன ஊர் சார், இது மொத்த ஊடகத்துக்கும் தப்பு சார். யார் ஒருத்தர் பண்ணுறது மொத்த ஊடகத்துக்கு தப்பாக போயிடும். பேச ஆரம்பிக்கிறது சீக்கிரம் பேச யாரும் கிண்டல் பண்ணிடலாம் நீங்கள்? இல்லை இல்லை, இது இது முதல் மேடையில் நான் அப்போ சொல்கிறேன், உங்களுக்கு லேட் ஆச்சுன்னா நீங்கள் கிளம்புங்க, 1000 வேலை இருக்கும் உங்களுக்கு. உங்களை நான் கட்டாயப்படுத்தல. ஆரம்பிக்கும் போதே சூடேற்றி விட்றது இல்லை. நீங்கள் சார் பத்திரிக்கையாளர்கள் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுங்க இதை. மொத்தம் எல்லாருக்கும் இது ஒரு அநாகரிகமான செயல் இது, நீங்கள் பார்த்துங்க. நீங்கள் நான் ஏன் இவ்வளோ பொறுமையாக இருக்கேன்? நமக்கு இது 10ல் 1 100ல் 1 இருக்கலாம். இவங்களுக்கு இது முதல் மேடை. எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவிக்கும் போது நான் பொறுமையாக உட்காந்துருக்கேன்ல. ஏன்? இது அவங்க ஃபங்க்ஷன், அவங்க சந்தோஷம், அவங்க கொண்டாடுறாங்க. கஷ்டப்பட்டு படம் எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர்லேருந்து ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்லேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு சால்வு போட்டு ஒரு சந்தோஷப்படுத்துறாரு. நான் பொறுமையாக இருந்தேன்னா சீக்கிரம் நான் சொன்னேன்னா நான் இங்கே ஈஸியாக போகணும், 1 hour ஆகும். ஏன் பொறுமையாக இருக்கேன்? அது மதிக்கிறேங்க. இல்லை இதுக்கப்புறம் அப்படி யாராவது சொன்னால் நேரம் இங்கே வாங்க, உங்கள் மூஞ்சி காட்டு. நான் வெளிச்சிருந்து பேசுகிறேன். விஜயமணி சார் நீங்கள் பார்த்துங்க. இல்லைன்னா தயவுசெய்து பேர் யாருன்னு கூப்பிடாது இனிமேல். கிண்டலாக போச்சு. இல்லை ஆரம்பிக்கும் போதே தப்பு இல்லை, இது விளையாட்டா உங்களுக்கு? நான் இல்லை சார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பிஆர்ஓ எல்லாரும் அசம்பிள் பண்ணி கொண்டு வந்து ஃபங்க்ஷன் நடத்த எவ்வளோ பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு? ஒரு விஐபி எவ்வளோ கஷ்டம் கூப்பிட்றாங்க தெரியுமா உங்களுக்கு?
எவ்வளோ நேரம் காத்திருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டாமா?
அனைவருக்கும் வணக்கம். இல்லை சார், தப்பு ஒரு நான் சும்மா ஒரு நாள் நான் கோட மாட்டேன். இத்தனை எல்லாரும் பேசுறீங்க, நான் பொறுமை உட்காந்துருக்கல. நான் பேச மாட்டேன், அது யாரும் குசு நான் சொன்னேன், குறிப்பிட்ட யாரோ ஒருத்தர் பற்றி அது ஓகே. இல்லை இல்லை, மொத்தமாக எல்லாருக்கும் மீடியாவுக்கு தப்பாக பெறும்ல. அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே சிறப்பாக பேசுனாங்க. முதல்ல இந்த ஐஏஎஸ் கண்ணம்மா மேடை இசை வெளியீட்டு விழா அப்படிங்கிறத விட நம்ம பிஆர்ஓ விஜய் அவர்களுக்கு ஒரு அரங்கேற்ற மேடையாகவே அமைஞ்சிருச்சு. வாழ்த்துக்கள். ஆமாம் ஆமாம், அவர் முதல் முதலாக ஒரு பிஆர்ஓ பணிபுரிகிற படத்தில் நான் வந்து பங்கு வருதே நான் வந்து சந்தோஷமாக நினைக்கிறேன். வரலாறு. ஆமாம். அப்புறம் இந்த படத்துக்கு என்னோட அசிஸ்டண்ட்டு முரளி தான் கூப்பிட்டாப்புல, சார் இந்த படம் சார் ஐஏஎஸ் கண்ணம்மான் படம் நீங்கள் வரணும்ட்டு. நான் ஏற்கனவே 2 நாள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இது மூணாவது தொடர்ந்து மூணாவது நாள். நான் அப்போ வரலேன்ட்டேன் முதல்ல. இப்போ தொடர்ந்து இருக்குது. இன்னொன்று பெப்சி நிறைய மீட்டிங் இருக்குது, மே தினத்தோட வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அது வேறு போயிட்டுருக்கு. இப்போ செல்வம் சார் கோச்சுக்கு வரோம் அப்படின்ட்டு நான் இந்த படம் விட்டுருவோம், மேக்ஸிமம் சின்ன படம் மேக்ஸிமம் வந்துடுது. நான் அப்புறம் திருப்பியும் அவர் விடலை. இல்லை சார் நீங்கள் தான் வேணுங்கிறாங்க, ரொம்ப தான் கேட்குறாங்க சார்ன்ட்டு. சரி ஓகே அப்படின்னு அப்புறம் பேரரசு இவ்வளோ அன்பாக கூப்பிட்றாங்களே நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது, நம்ம ராஜசோழன் வந்து ஒரு ஈக்கு வச்சு தான் கூப்பிட்ருக்காரு. நம்மக்கிட்ட அஸ்டாட் சேருக்கு ட்ரை பண்ணோமே, நம்மளை சேர்த்துக்கலையே, நம்ம ஒரு படம் எடுத்து அதை முடித்து அவரே கூட்டி உட்கார வைக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு திட்டம் தான், பெரிய திட்டம் தான் அது. அது இப்போ ஒரு பேசும்போது தெரிஞ்சுது. ஆமாம், நான் அவாய்ட் பண்ணல சார், என்ன உங்களை சந்திக்காமல் இருந்திருக்கோம். ஆமாம், ஆனால் நான் ஒன்று ஒரு புரிஞ்சுக்குங்க, இண்டஸ்ட்ரியில் சேர்ந்து அசிஸ்டண்ட்டாக இருந்து படம் பண்ணால் லேட்டாக இருக்கணும் உங்களுக்கு. இப்போ சீக்கிரம் வந்துட்டீங்க நீங்கள். ஏன்னா யாரும் சேர்த்துக்கலைங்கும் போது வெறி வரும். ஏன்டா என்னைய சேர்த்துக்கல நீங்கள், என்னைய உள்ளே விடலை, வந்து காட்டுறோம் பார். எவனுக்கு ஒரு வெறி வருதோ அவன் சீக்கிரம் டேரக்டர் ஆயிடுவான். எவனுக்கு ஒரு ஒரி வருதோ உட்காந்துட்டே இருப்பான். உங்களுக்கு அந்த வெறி வந்ததுனால நீங்கள் வந்து டேரக்டர் ஆகிட்டீங்க. ஓகே, இப்போ தான் நான் ஏன் வந்துங்கிற விளக்கம் எனக்கே தெரிஞ்சு, காரணம் தெரிஞ்சு போச்சு. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். ஆமாம், டி ராஜேந்தருக்கு அப்புறம் கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள், டைரக்ஷன், தயாரிப்பு, நடிப்பு எல்லாம் அடுத்த டிஆர் தான் நீங்கள்.
ஆமாம் ஆமாம், பிஆர் விட்டு சொன்னாப்புல, அது அவர் நாங்கள் விட மாட்டோம்ல, விஜய் முறை விட மாட்டார். ஜான் நல்லா பேசினார். ஆனால் நிறைய விஷயங்கள் லைஃப்பில் ரொம்ப அடிபட்டிருக்காரு, ஆமாம், ரொம்ப மிதிப்பட்டிருக்காரு. ஆமாம், வாழ்க்கையில் அந்த மாதிரி வந்தவங்களால அந்த மாதிரி பேச முடியும். ஆமாம், அவங்க சொன்னார் நல்லா, நமக்கு பின்னாடி குறை பேசுகிறவங்கள கண்டுக்காத அப்படின்ட்டு. முன்னாடி குறை பேசுகிறவங்களும் மதிக்கணும். ஏன்னா இவங்களா, ஆமாம், இதை மன்னிச்சிடுவோம். யாரோ ஒருத்தருக்கா மொத்தமாக நம்ம யாரையும் பாய்ச்சிக்க முடியாது. நண்பர்கள் கூட்டம் அதிகம் இங்கே. அதே மாதிரி எப்படி பின்னாடி யார் குறை சொல்கிறாங்களோ அதை எப்படி மைண்டில் ஏற்றக்கூடாதோ, அதே மாதிரி நம்ம முன்னாடி நம்ம புகழ்ந்து தள்ளுறாங்கல்ல, அதை மைண்டில் ஏற்றவே கூடாது. பின்னாடி குறை சொல்றோட மோசம் யாருன்னா நம்ம புகழ்ந்து ஏற்றி விட்டுருவோம். நம்ம உண்மையை நம்பணும்னு வச்சுக்கலே, முடிஞ்சு லைஃப். ஆமாம், புகழ்றதே நாளைக்கு நம்ம காலம் வருவான். அதனால் எங்கே ஒருத்தன் அதிகமாக புகழ்றானோ அதை இவன் புகழ்றது கரெக்டாக அப்படின்னு நம்ம யோசிக்கணும். கரெக்டாக தான் ஓகே, பரவாயில்ல. இவன் நம்ம தகுதிக்கு மீறி புகழ்றானோ, நம்மளை வேற எங்கேயோ தூக்கி வைக்கிறானோ அப்படிங்கும்போது அப்போ அவன்கிட்ட உஷாராகணும். ஒருத்தன் இடம் வருது அங்கே தான். நம்மளை எவன் நம்ம தகுதிக்கு மீறி பேசுகிறாங்களோ அவங்கள கொஞ்சம் விலகி இருக்கணும். ஆமாம், அவங்கள விலக்கி வைக்க வேணாம், நம்ம விலகி இருக்கணும். அதான் ஜான் சார் சொன்ன நல்ல நிறைய விஷயங்களை சொன்னார். எனக்கே ஆமாம்ல அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் விஜயமுரளி சார் வந்து இல்லை அது அது குட்டி கதை இல்லை, குட்டிங்க கதை. எங்கிட்டு தான் யோசிக்கிறாரோ. நாங்கள் படத்துக்கு ரூம் போட்டு யோசிக்க கூட இவ்வளோ தாட்டு வர மாட்டேங்குது. கோர்ட்டில் போய் ஜட்ஜியே முடக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. நிறைய சமாச்சாரம் அவர்கிட்ட இருக்குது. அது புரியலையா? நான் சொல்கிறேன், இது வந்து நல்லவங்களுக்கு புரியாது. ஒழுங்காக வாழ்கிறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் புரியாது. ஆமாம், அது கொஞ்சம் இந்த பெண் பித்தர் இருப்பாங்களே, அவங்களுக்கு அவங்க தான் அந்த கதையை உருவாக்குவாங்க, அவங்களுக்கு புரியுது.